நான் இந்த மக்களுக்காக, இந்த மண்ணுக்காக, இந்த மொழிக்காக ஒரு நாலு கோஷம்.
வாழ முடியும்
விஜய்க்கு அதெல்லாம் ஒன்றுமே தெரியாதுங்க. தக்குறீங்க, ஒரு பிளைன் பேப்பருங்க, எடுத்து இதை இந்த பேப்பர் அகட்டாலும் எடுத்துகிட்டு போயிட்டுன்னு வைங்க, திரு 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 முழிப்பார். அப்படிப்பட்ட ஒரு ஆளை
சார், எல்லா கட்சியுமே இப்ப ட்விட்டு போட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
என்னது விட்டு போட்டு வாழ்றாங்களா?
எல்லாருமே அப்படிதான் ட்விட்டு போட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
விட்டு போட்டா அவோ அரசியல் வந்து ட்விட்லயே முடிஞ்சிடும்.
ட்விட்ல தான் அவங்களோட எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க.
மக்களை போய் நேரில் சந்திக்காத தலைவன் ஒரு தலைவனா?
ஆமா சார்.
அது நாளைய கா காமராஜ்னு சொல்லக்கூடாதுன்னு மீடியாவில் நான் கிழிச்ச கிளியில இன்னைக்கு நான் நான் என்னை யாரும் கூப்பிடாதீங்க, நாடார் அமைப்புகளாக சேர்ந்து முற்றுகிறோன்னு சொன்னாங்க. ஒருத்தர் கைது பண்ணாங்க, க அரெஸ்ட் ஆனாங்க. அரெஸ்ட் ஆனோன்னையும் அடுத்த நாளே வந்து ஐயோ பதறிட்டு போய் என்னை நாளை காமராஜ்லாம் சொல்லாதீங்க, எதிர்ப்பு கிளம்புது, நாடாரெல்லாம் ஓட்டு போடாமல் விட்டுருவான்.
ஸோ மறைமுகமா வந்து மிரட்டி இருக்கீங்க தவெக தரப்ப மிரட்டி இருக்கீங்க.
புரியுதுங்களா? நான் தாவேக்காவ ரசிகராக கூமுட்டையாக சுற்றிட்டு இருக்கிறவங்களை நம்பி இந்த ஆள் தேவையில்லாமல் அரசியல் இந்த புஸ்ஸி ஆனந்த பேச்சை கேட்டு உள்ளே வந்துட்டு படாத பாடு வர்றாரு. இவங்க கூட இருக்கிற அல்லக்கை எல்லாமே பார்த்தீங்கன்னா யாரோ வந்து நீ டாக்டர் நீ டாக்டர்னு சொல்லி இவருக்கு விஜய்க்கு வந்து ஒரு மருத்துவம் பண்ணி வச்சுருக்காங்க. புரியுதுங்களா? அந்த ஆளுக்கு இப்போ என்ன பண்ணுறதே தெரில. இவன் பேச்சை கேட்டு நான் அரசியலுக்கு வந்துட்டோம், சி கம்முன்னு சினிமாவாவது நடிச்சிட்டு இருந்திருக்கலாம். இப்போ ஜனநாயகமே அது வேல்முருகன் வந்து தடையை போட்டுருவார் போல. இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கார். மூடி இருக்கிற வரைக்கும் தான் அங்கே வர்ற மாணவ மாணவிகளை மூளைச்சலவை செய்து விஜயோட ரசிகர்கள்லாம் யார் யார் மாணவ மாணவிகள் இருக்காங்களோ அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டு இங்கே வந்து ஒரு அந்த பதிமூணு பதினாலு வயசில் இருக்கிற வெறும் மாணவ மாணவிகள் ஓட்டு அரசியலுக்கே வராதவங்களை வச்சு வேண்டுமென்றே வந்து விளம்பர தன்னோட விளம்பரப்படுத்திக்கிறாங்க அரசியல் ரீதியாக. பனையூரை தாண்டி அவர் இங்கே வர்ற வெளியே வந்து இந்த பத்திரிகையாளர்களை சந்தித்து எந்த இடத்துலையாவது போராட்டங்களை அறிவித்து போராட்டங்களை இந்த இந்த தவெக பண்ணியிருக்கான்னு சொன்னால் கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த பத்து மாதத்தில் அவங்க என்ன செஞ்சிட முடியும்? இந்த அரசியலில் சிஎம் வேட்பாளராக சொல்லிட்டு இருக்கிற இந்த அனில் குஞ்சுகள் எப்படி இவரை சிஎம் ஆக்க முடியும்? ஏங்க அவங்க தான் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க, எங்களை அந்த ஊருக்கு கூப்பிட்டாக இந்த ஊருக்கு கூப்பிட்டாகன்னு. அவர் ஜார்க்கண்ட் முதல்வர் அவர்கள் எங்களுக்கு அழுத்தம் கொடுத்திருக்கிறார், ஒன்றிய அரசுன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறார்னு அங்கிருந்து கூப்பிட்டா மகாராஷ்டிரால இருந்து சொல்லியிருக்காருன்னு இந்த ராஜ்மோகன் அது பட்டிமன்ற பேச்சாளரா இவங்க. அதைத்தான் சொல்றேனே.
Taste Daily. Taste the Daily.
Nama Family Group Premium Villa Plots at affordable price in G S T O M R E C R with one hundred percent bank loan and one hundred percent return on investment within six to seven years.
Citifox நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.
Thalapathy vijay அவர்கள் வந்து கல்வி வ விருது வழங்கும் விழா அப்படின்னு சொல்லி ஒன்று நடத்திட்டு வராரு. அது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனுக்கு எந்த விதத்துல உதவ போகுது?
எந்த விதத்துலேயும் எலெக்ஷனுக்கு உதவாத ஒரு ஃபங்க்ஷன் தான் அவர் பண்ணிகிட்ருக்கார். அவர் ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணிகிட்ருக்கார். அங்கே வர்ற நிர் அங்கே வர்ற மாணவ மாணவிகளை மூளைச்சலவை செய்து ஒரு இப்போ ஒரு தொகுதின்னு இருந்தால் ஒரு ரெண்டாயிரம் பேராக வந்து ஃபஸ்ட் ரேங்க் எடுத்திருப்பாங்க ஒரு மாவட்டத்தில். அது அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வேறு விஜயோட ரசிகர்கள்லாம் யார் யார் மாணவ மாணவிகள் இருக்காங்களோ அவங்களையெல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டு இங்கே வந்து ஒரு அந்த பதிமூணு பதினாலு வயசில் இருக்கிற வெறும் மாணவ மாணவிகள் ஓட்டு அரசியலுக்கே வராதவங்களை வச்சு வேண்டுமென்றே வந்து விளம்பர தன்னோட ச விளம்பரப்படுத்திக்கிறாங்க அரசியல் ரீதியாக. வேறு எந்த இடத்துலையுமே நீங்கள் பாருங்கள், அறிக்கை மட்டும்தான் விடுவாங்க. இந்த ஏதாவது பனையூர் பிரச்சனையாக இருக்கும், ப பனையூருங்கிற நம்ம பனையூரை தாண்டி அவர் இங்கே வர்ற வெளியே வந்து இந்த பத்திரிகையாளர்களை சந்தித்து எந்த இடத்துலையாவது போராட்டங்களை அறிவித்து போராட்டங்களை இந்த இந்த தவெக பண்ணியிருக்கான்னு சொன்னால் கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த பத்து மாதத்தில் அவங்க என்ன செஞ்சிட முடியும்? இந்த அரசியலில் சிஎம் வேட்பாளராக சொல்லிட்டு இருக்கிற இந்த அனில் குஞ்சுகள் எப்படி இவரை சிஎம் ஆக்க முடியும்? எந்த விதத்தில் ஆக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு பர்சன்டேஜ் கூட இது ஓட்டு அரசியலுக்கானது கிடையாது. இந்த மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் எதுவும் கிடையாது. இப்போ என்னன்னா, ஆதவ் அர்ஜுனா எங்கே இருந்தார்? திமுக இருந்தார். அவர் வந்து திமுகவிலிருந்து ஒரு சீட்டு கேட்டு பார்த்தாரு, அது இது ஏதோ ஒன்று பண்ணி பார்த்தாரு, அங்கே வாய்ப்பு இல்லாதனால விசிகார் போனார். விசிகா போய் எதுவும் நடக்காதனால இப்போ வந்து யார் கொஞ்சம் பிரபலமாக இருக்காங்க, எந்த மாதிரி போனோம்னா நம்மளுக்கு முக்கியத்துவம் யார் கொடுப்பா அப்படின்னு பார்த்து செலவு நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இப்போ தவெக போயிருக்காங்க. தாவேக்கால் இருக்கிறவங்கள நீங்கள் குறிப்பிட்டு என்ன இந்த புஷியானதெல்லாம் இருக்கா அப்படி எதுக்கு இருக்கா அப்படி? ஒரு ஒரு முட்டாள்தனமான ஒரு அரசியல். வெறும் ஆறாயிரம் ஓட்டு கவுன்சிலர் ஓட்டு இருக்குல்ல, கவுன்சிலர் கவுன்சிலருக்கு ஆறாயிரம் ஓட்டு ஐயாயிரம் ஓட்டு அப்படி இருக்கும்போது வெறும் ஆறாயிரம் ஓட்டு இருக்கிற தொகுதியில் எக்ஸ்எம்எல்ஏ. அப்போ அதை அந்த பின்புலத்தை வச்சு புஷியானத்தன் புஷியானந்த அவரை நம்பி vijay களமிறங்கினார். ஆனால் எந்த யூஸும் கிடையாது. இந்த வே தவறு. எப்படின்னா மக்களுக்கான பிரச்சனைகளை வந்து போராட்டங்களை முன்னெடுத்தோம். இந்த தவெக வந்து தமிழகம் எங்கும் போராட்டங்களை முன்னெடுத்து இதெல்லாம் இந்த மக்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி போனால் அது வேற, அது மக்களுக்கு நேரடியாக ரீச் ஆகும். வெறும் ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்கிட்டு ஸ்கிரிப்ட் எழுதி வச்சுக்கிட்டு ஓட்டே இல்லாத மா மாணவ மாணவ மாணவிகிட்ட கொடுத்து சும்மா ஸ்கிரிப்ட் பேசி என்ன யூஸ்? ஒரு யூஸ் கிடையாது. இதனால இந்த தாவேக்காவுக்கு வளர்ச்சினா கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த எலெக்ஷனோட காணாமல் போயிடும். மக்கள் நீதி மய்யம் கூட எப்படியாவது ஒரு கூட்டணியில் போய் ஏதாவது ஒரு எம்பி இதுக்கெல்லாம் பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கார். இவரில் காணாமே போயிடுவார்.
சார், வரப்போற எலெக்ஷன்ல வாய்ப்பு இல்லைனாலும் இப்ப கொடுக்குற மாணவர்கள் வந்து அடுத்த எலெக்ஷன்ல கண்டிப்பா அவங்களுக்கு ஓட்டு இருக்கும். ஸோ அவருடைய ஏம் அதுவா கூட இருக்கலாம்ல?
அப்போ எத்தனை வருஷம் கழிச்சு எலெக்ஷனுக்கு வரணும்? அவர் ஓட்டு அரசியலுக்கு வரணும்.
இல்ல சார், இப்போதான் அரசியலுக்கு வந்திருக்காரு.
முப்பத்தி ஏங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நான் தான் சிஎம்னு சொல்லிட்டு திரியிறார், நீங்கள் என்ன எப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? பதிமூணு வயசு பையனா ஓட்டு போட போகிறான், பதினாறு வயசு பையனா ஓட்டு போட போகிறான்.
அவங்க வீட்டுல இருக்கவங்களுக்குலாம் ஓட்டுரிமை இருக்குல்ல சார், அவங்கெல்லாம் ஓட்டு போடுவாங்கல்ல.
சரி, ஓ மக்
என் பையனை ஒரு இடத்துல பெருமையா பார்க்கும்போது இப்ப என் அம்மா ஓட்டு போட தானே செய்வாங்க.
ஆ சரி, இதுக்கு முன்னாடி அரசாங்கம் வந்து நலத்திட்ட உதவிகளை செய்யலை. இந்த கவர்மெண்ட் வந்து எந்த இடத்துலையும் வந்து இந்த முதல் மதிப்பெண் பெற்றவங்களுக்கோ பெற்றவங்களுக்கோ மற்ற இடத்துல அந்த தொகுதியில் இருக்கிற எம்எல்ஏக்களோ அவங்களுக்கு எதுவுமே நலத்திட்ட உதவிகள் செய்யலை, செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இது புதுசாக ஒன்றும் செய்யறதுக்கு ஒன்றுமே கிடையாதுங்க. அது ஒரு குழு, அது என்ன சொல்கிறது, ஒரு சினிமா படப்பிடிப்புக்கு ஒரு ஐநூறு பேர் இருப்போம்ல, அது மாதிரி ஒரு குழு நடந்துட்டு இருக்கு, அவ்வளோதான், வேற எதுவும் கிடையாது.
சார்? ஆனா தவெக அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடில இருந்தே அவர் இதெல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு.
ம்
இதை ஏன் அரசியல்ல ரொம்ப பேசு பொருளா ஆக்கப்படுது சார்?
ஓ, இதுக்கு முன்னாடி வந்து நல்லா நலத்திட்ட உதவிகளை அவர் பண்ணிட்டு வந்துட்டுருக்காரா?
ஆமா, தொடர்ந்து பண்ணிட்டு வந்துட்டு தான் இருந்திருக்கிறாரு. நிறைய மாணவர்களை சந்திச்சிருக்காரு
சரி, அவர் நான் அவரால் சினிமா துறையில் எத்தனையோ நடிகர்கள் நலிவடைந்த நடிகர்கள் இருக்காங்க, அவருக்கெல்லாம் ஒன்றும் பண்ணலையே. சொல்லுங்க. சினிமா துறையில் இதுக்கு முன்னாடி இருந்தார்ல, மக்கள் பணி இவர் பண்ணிட்டு வந்தார்ல, சினிமா துறையில் என்ன பண்ணார்? சினிமாவுக்காக, இங்கே நடிகர் நடிகைகளுக்காக, இந்த ப்ரொடியூ ப்ரொடியூசர் என்னால் இவர் பாதிப்படைஞ்சார், இந்த என்னால் இவ்வளோ இழப்பீடு வந்திருக்கு.
சார். அப்படி பார்த்தா எல்லா ஆக்டரையுமே நம்ம வந்து குறை சொல்லிட்டு தான் சார் வர முடியும். அவங்க ஒரு லெவலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி
நான் ஏங்க நான் என்னன்னா, இப்போ நீங்கள் அரசியலுக்கு வந்தங்காட்டி தான் நான் பேசுகிறோம். அரசியலுக்கு வராத ரஜினிகாந்தை பற்றி பேசுகிறோமா? கிடையாதுல்ல. நான் ம்
ரஜினிகாந்த் அவர்களும் வந்து மறைமுக அரசியல் பண்ணிட்டு தான் வராரு. அதை பத்தி நம்ம அப்புறம் கண்டிப்பா சார்.
மறைமுக அரசியல் பண்ணுறாரா? ஏங்க, அவர் அரசியல் பத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வர்றேன்னாரு, நிலைப்பாடு தெரிஞ்சிருச்சு, எவனும் ஓட்டு போடான்னு தெரிஞ்சிருச்சு, ஓட்டு போட மாட்டான்னு தெரிஞ்சிருச்சு. ஒரு அடிமுட்டாள் புஸ்ஸி ஆனந்த மாதிரி ஒரு ஆள் ரஜினிக்கு இருந்திருந்தாருன்னு ரஜினி வந்து இன்னைக்கு அடிபட்டிருப்பார். அந்த முட்டாள் சொல்கிற கேச்சை கேட்டுட்டு தான் விஜய் என்ன பண்ணுன்னு தெரில. என்னடா எவனும் ரெண்டு வருஷம் ஆச்சு கட்சி ஆரம்பித்து, எவனும் கூட்டணி கூப்பிட மாட்டேன்றான், எந்த கூட்டணியும் நம்மளை சேர்த்திக்க மாட்டேங்குது. இப்போ ர இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் ஆள் நிப்பாட்டணும், நம்மளோட ரசிகராக போஸ்ட் விட்டுக்கிட்டு பால் அபிஷேகம் பண்ணிட்டு இருந்தவனே எப்படியோ மண்டை கழுவி ஒரு காடை விற்று நே மேட்டை விற்று ஏதோன்னு விற்று பாஞ்சு லட்சம் இருபது லட்சம் கொடுத்து மாவட்ட செயலர் ஆக்கிட்டோம். இப்போ எவனை நம்பி நிப்பாட்டுறது? இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் போட்டியிடுறதுக்கு ஆள் இருக்கா? சரி, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் எந்த தொகுதியில் நின்றால் விஜய் ஜெயிப்பார், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது, அதை நான் ஏற்றுக்கிறேன். சிஎம்ஆருக்கு ஒரு ஒரு சீட்டில் ஜெயிக்க முடியுமா? ஒத்த சீட்டு இவனுங்க சொல்லிட்டு இருக்கானுங்களே, வேல்முருகனை ஒத்த சீட்டு ஒத்த சீட்டுன்னு, இவனுங்களே ஒத்த சீட்டு தான். சிஎம்ஆருக்கு தகுதிக்கு நூற்றி முப்பது வரை ஒரு பெரும்பான்மையை நிரூபிக்கணும், நூற்றி முப்பது எம்எல்ஏ இருக்கணும். ஒரு கூட்டணி அமைச்சதுன்னா அதுக்கு ஒரு சாத்தியம் இருக்குது. கூட்டணியே இல்லாமல் அதிமுககாரன் வருவாங்களா? வரமாட்டான். பிஜேபிக்காரன் வருவாங்களா? வரமாட்டான். மற்ற எந்த கட்சியும் tvk ஏற்றுக்காது, தேமுதிக ஏற்றுக்குதுன்னு வைங்க. தேமுதிகக்கு எத்தனை ஓட்டு வங்கி இருக்குது சொல்லுங்க?
ஆனா பேசுற எல்லாருமே வந்து பாஜகவோட பின்னணியில தான் தவெக செயல்படுது அப்படின்னு சொல்றாங்க.
அப்போ கூட்டணி சேர்த்துக்காங்களா? ஏங்க, அவங்க தான் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க, எங்களை அந்த ஊருக்கு கூப்பிட்டாக இந்த ஊருக்கு கூப்பிட்டாகன்னு.
இல்ல சார், அவர் ஓட்டு
அவர் ஜார்க்கண்ட் முதல்வர் அவர்கள் எங்களுக்கு அழுத்தம் கொடுத்திருக்கிறார், ஒன்றிய அரசுன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறார்னு. உள்ளூர் ஆட்டக்காரன் எவனும் கூப்பிடல, வெளியூர் ஆட்டக்காரன் கூப்பிட்டுருக்கானாம். அங்கிருந்து கூப்பிட்டா மகாராஷ்டிராவிலிருந்து சொல்லியிருக்கான்னு இந்த ராஜ்மோகன், அது பட்டிமன்ற பேச்சாளரா இவங்க. அதைத்தான் சொல்கிறேனே, வேலைக்கு ஆள் எடுத்திருக்காங்க. இப்போ நடிக்கிறதுக்கு நாம் ஆடிஷன் வைப்போம்ல, அது மாதிரி அடி தம்பி நீ பேசு நீ பேசு, ஓகே நீ நல்லா பேசுகிற, ஓகே நீ இந்த படத்தில் நீ நடிக்கிற, என்ன படம், தாவே கா ஒரு படத்தில் நடிக்கிறார்.
சார் அப்படி பார்த்தா அதிமுகலையுமே அப்படி பார்த்தா அதிமுகலையுமே நடிகர்கள் நிறைய பேர் இன்னுமே இருந்துட்டு தான் இருக்கிறாங்க.
சரி
ஸோ அவங்களையுமே வந்து நீங்க நடிக்க கூப்பிட்டாங்க அப்படின்னு நீங்க சொல்லலையே இவ்வளோ இவ்வளோ நாளைக்கு முன்னாடி.
ஏங்க, அரசியலுக்கே வராத ஏங்க அதிமுகவும் திமுகவும் என்ன, அதிமுகவும் தேவைக்கும் ஒன்றா? ஏங்க அந்த பெண்மணி யார்? ஜெயலலிதா அம்மா எப்படிப்பட்ட இரும்பு பெண்மணி. அந்த பெண்மணியை கூட இவங்களை போய் ஈடு கொடுக்க Sadha Nadar கூட vijay இது பண்ண முடியாது. ஏன்னா எண்பதுக்கும் மேற்பட்ட போராட்டங்கள் நான் பண்ணியிருக்கிறேன். vijay என்ன பண்ணியிருக்காரு?
ஸோ போராட்டம் பண்ணா மட்டும்தான் வந்து ஒரு தலைவரா வாழ முடியும்.
கோஷம் போட தெரியுமா? மா நான் கேட்குறேன், நான் இந்த மக்களுக்காக, இந்த மண்ணுக்காக, இந்த மொழிக்காக ஒரு நாலு கோஷம் தெளிவா இந்த கண்டிச்சு போடுற கண போ போட தெரியுமா?
அடுத்த கேள்வியில வரேன் சார் அதை பத்தி.
விஜய்க்கு அதெல்லாம் ஒன்றுமே தெரியாதுங்க. தக்குறீங்க, ஒரு பிளைன் பேப்பருங்க எடுத்து இதை இந்த பேப்பர் அகட்டாலும் எடுத்துட்டு போயிட்டுன்னு வைங்க, திரு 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 முழிப்பார். அப்படிப்பட்ட ஒரு ஆளை
சார் எல்லா கட்சியுமே இப்ப ட்விட்டு போட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லாரையுமே அப்படிதான் ட்விட்டு போட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
என்னது விட்டு போட்டு வாழ்றாங்களா? ட்விட்டு போட்டா ஓ அரசியல் வந்து ட்விட்லயே முடிஞ்சிடும்.
ட்விட்ல தான் அவங்களோட எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க.
மக்களை போய் நேர்ல சந்திக்காத தலைவன் ஒரு தலைவனா சொல்லுங்க?
ஆமா சார்.
மக்களை நேர்ல சந்திக்காம, இப்போ ஒரு தொகுதிக்கு போகாம, அந்த எங்க பிரச்சனை நடக்குதோ அந்த இடத்துக்கு போகாம, ட்விட்லையும் வண்டியில மேலேயும் பனைய பனையூர்ல பனையூர் தான் நாங்கள் ஊர், பனையூர்ல மேலே நின்றுட்டு கொடியேற்றிட்டு அங்கே நின்று சத்தம் போட சரியா போருமா? எங்க வரணும்? வெளியே வரணுங்க. பண்ணையார் மாதிரி வெளியே உள்ளேயே இருந்துக்கிட்டு, பனையூர்லேயே இருந்துக்கிட்டு புஸ்ஸி ஆனந்த் ஒரு ஆளுன்னு சொல்லிக்கிட்டு ஒரு ரசிகர் கூட்டம் வச்சுட்டு ஒரு ரசிகர் மன்றம் நடத்திட்டு இருக்காங்க. வேற ஒன்றும் கிடையாது. அதை பற்றி பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. ஒன்றும் இல்லை. நீ நான் நாளைய கா காமராஜ்னு சொல்லக்கூடாதுன்னு மீடியாவில் நான் கிழிச்ச கிளியில் இன்னைக்கு நான் நான் என்னை யாரும் கூப்பிடாதீங்க, நாடார் அமைப்புகளாக சேர்ந்து முற்றுகிறோன்னு சொன்னாங்க. ஒருத்தர் கைது பண்ணாங்க, க அரெஸ்ட் ஆனாங்க. அரெஸ்ட் ஆனோன்னையும் அடுத்த நாளே வந்து ஐயோ பதறிட்டு போய் என்னை நாளை காமராஜெல்லாம் சொல்லாதீங்க, எதிர்ப்பு கிளம்புது, நாடாரெல்லாம் ஓட்டு போடாமல் விட்டுருவான் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. எந்த இடத்துக்கும் பதில் ஏதாவது சொல்கிறாரா?
சார் அவர் அதனாலதான் சொன்னாரு அப்படின்றத எப்படி சார் நம்ம டிக்ளேர் பண்ண முடியும்?
ம் அதுக்கு முந்தின நாள் சொல்லல, அடுத்த நாள் தானே சொன்னார். நாங்கள்லாம் பேசுனதுக்கப்புறம் தானே சொன்னார். ஏங்க சொல்லுவாங்களா?
ஸோ நீங்க பேசினால அவர் பேக் அடிக்கிறாருன்றீங்க.
ஏங்க அவர் என்னை வந்து மிரட்டிட்டாருங்க, அதனால நான் சொல்லிட்டேன்னு நான் சொல்லுவேன்னா அவர் சொல்லுவார்? யாருமே சொல்ல மாட்டாங்க.
ஸோ மறைமுகமா வந்து மிரட்டி இருக்கீங்க தவெக தரப்ப.
புரியுதுங்களா? நான் தவெகவை மிரட்டலைங்க, ஒரு ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறோம்.
மிரட்டி இருக்கீங்க நீங்க.
ஒரு ஒரு தவறான விஷயம். ஏங்க காமராஜர் ஒன்பது ஆண்டு காலம் இளமை காலத்தை சிறையில் கழிச்சவருங்க. அவரோட வரலாறு இவரோட வரலாறு ஒன்றா? தவெக நிர்வாகி திருநெல்வேலியில் ஒருவர் நாடார் சமுதாயத்தை சேர்ந்த மாவட்ட செயலாளர் இறந்து போகிறார். அந்த இடத்துக்கு போகாமல் முன்னாள் காதலியை கூட்டிகிட்டு இன்னாள் காதலியை பார்க்கறதுக்கு க திருமணத்துக்கு போகிறார். எங்கே? கோவாக்கு தனி ஃப்ளைட் ஏறி. இதெல்லாம் ஒரு ஒரு தலைவன் பண்ணுறதா? அவரும் காமராஜர் ஒன்றா? யார் கூட யார் இணைச்சி பேசுறது? இந்த தவெக அந்த அணில் குஞ்சுகளுக்கு அறிவு இல்லை, ஒரு மூளை இல்லை, ஒரு ஏண்டா சரி தலைவருக்கே மூளை இல்லாதப்ப அவனுங்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த பின்னாடி நிற்கிற அப்படி ஒருத்த அந்த பெற்றோர் வந்து சொல்கிறாரு, கல்யாண காமராஜரை நான் பார்க்குறேன்னு சொல்லும்போது அப்பவே மறுத்து இப்படிலாம் நீங்கள் சொல்லக்கூடாதுன்னு சொல்லலாமா? அதை விட்டுட்டு இவர் உட்காந்துக்கு வரான், பின்னாடி காமராஜர் செக்யூரிட்டி மாதிரி நின்றுக்கு வரான். க தலை என்னங்க போட்டோ வெளியிடுறீங்க? உடனே என்ன சொல்கிறீங்க? அப்போவே ஒரு ஜர்க் ஆயிட்டாரு, உடல் மொழியில் காமிச்சாருன்னு சொல்கிறீங்க. ஆனால் அஃபீஷியல் ஐடியில் எப்படி அந்த ஃபோட்டோ வந்துச்சு?
யார் போட்டா?
சார் vijay vijay அவர்கள் போயிட்டு ட்விட்டர்ல அவர் போட போறது இல்லை.
ம்
IT wing மாதிரி தான் அவருக்குன்னு ஒரு அட்மின் ஒருத்தர் இருப்பாங்க, அவங்க போட போறாங்க.
சரி சரி
கம்ப இப்போ வந்து நீங்க ஒரு விஷயம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு அட்மின் இருந்தா அவங்களும் நீங்க புகழ் உங்களை புகழணுன்றதுக்காக ஒரு விஷயம் பண்ணதான் போறாங்க.
ஆ என்னை கேட்காம யாரும் செய்ய ஏங்க ஒரு ஒரே ஒரு விஷயம் நல்லா கேட்டுங்க.
அதை வச்சு இல்ல சார், அது அப்படி கேட்டு சார் லைவ் போயிட்டு இருக்கும் போது நம்மளால கேட்டு கேட்டு ஒரு விஷயம் போட மாட்டாங்க.
ஒரு ஒரு சினிமா ஒரு நிமிஷம் இருங்க. என்னங்க இது? ஒரு ஒரு கூட்டணி பற்றி எல்லாம் பேசி முடிச்சா, ஏங்க நான் ஒரு பத்து சீட்டு ஆதரவு நான் பேசிட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு தலைவரை நான் பேசிட்டு வந்துட்டேன் ஒன்றும் பிரச்சனைன்னு சொன்னால் அது இவர் ஏற்றுப்பாரா? vijay ஏற்றுப்பாரா? புஸ்ஸி ஆனந்த் வந்து நான் அதிமுகட்ட பேசிட்டேன் ஒரு ரெண்டாயிரம் கோடி பேசியிருக்கிறேன் இதை பண்ணிக்கலாமான்னு அவர் யார்ட்டா ஒத்துப்பாரா? எதுவுமே அப்படி கிடையாதுங்க. விஜய்க்கு தெரியாமல் எந்த விஷயம் நடக்காது. vijay அந்த பெண்கள் பேசுகிறாங்களே பதினாலு வயசு, இன்னும் ஒரு பத்து வருஷம் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் நாலு எம்எல்ஏ ஆயிடுவாங்க. அது வேணா உறுதி. ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கட்சியை கலைஞ்சிரும். பாவம் இந்த காடை வித்தெல்லாம் கொடுத்தான்ல இந்த மாவட்ட செயலாளர்லாம்.
அதுக்கு முன்னாடி அவங்க பேரண்ட்ஸோட ஓட்டெல்லாம் வந்து மாறுறதுக்காக அவர் நிறைய விஷயங்கள் எடுப்பாரு சார்.
ம் ஐம்பது வருஷமாக இருக்கிறவன் முட்டாள். அரசியல் இருந்துக்கிட்டு அந்த தொகுதியில் எம்எல்ஏவாக இருந்துக்கிட்டு அந்த அந்த இந்த ஒரு வாரம் போதனம் மோதிரம் கொடுத்தா அந்த குடும்பத்தை நாலு ஓட்டு இருக்குமா சொல்லுங்கள்? நாலு ஓட்டு இருக்குமா? அந்த நாலு ஓட்டில் என்ன பண்ணுவாங்க நான் சொல்கிறேன் கேட்டுங்க. வன்னியர் சமுதாய கடலூர் சமுதாயத்தில் ஒரு நாலு ஓட்டு இருக்குன்னு வைங்க. அவங்க அப்பா இருப்பார். அவங்க அப்பா என்ன பண்ணுவார்னா, வேல்முருகன் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர், இந்த பண்ருட்டி தொகுதியில் எண்ணற்ற நலத்திட்டங்கள்லாம் பண்ணியிருக்காரு, அதுக்காக நான் வந்து வேல்முருகன் போட்டுருன்னு அவர் ஒதுங்கிக்குவாங்க. பாமக என்னோட ஜாதி கட்சி அப்படின்னு சொல்லி அந்த அம்மா ஒரு பக்கம் ஒரு பக்கம் போயிடும். ஒரு ஓட்டு இருக்கும். அந்த ஒரு ஓட்டில் இவருக்கு போடுவாங்க. அது யார் காசு கொடுத்து திமுக அதிமுகவோ கொடுத்து அந்த அங்கே இருக்கிற ஒன்றிய செயலர் ஒரு ஆயிரம் ரூபாயை போட்டுவிட்டு அந்த ஓட்டையும் வாங்கிட்டு போயிடுவான். ஒன்றும் நடக்காதுங்க.
நடுவுல தவெக அப்படின்னு ஒரு கட்சி வந்து அவங்களோட ஓட்டை பிரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல சார்?
ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லை.
நாம என் எவ்வளவுதான் வந்து டிஎம்கே ஏடிஎம்கேன்னு மட்டும் நம்ம பேசிட்டே இருக்கிறது.
ரசிகராக சுற்றிட்டு இருக்கிற ஒரு நிமிஷம் இருங்க, ரசிகராக கூமுட்டையாக சுற்றிட்டு இருக்கிறவனுங்களை நம்பி இந்த ஆள் தேவையில்லாமல் அரசியல் இந்த புஸ்ஸி ஆனந்த் பேச்சை கேட்டு உள்ளே வந்துட்டு படாத பாடு வர்றாரு. புரியுதுங்களா? இவங்க கூட இருக்கிற அல்லக்கை எல்லாமே பார்த்தீங்கன்னா இவரோட இப்போ ஒருத்தர் வந்திருக்காரு இடி என்ன என்னவா இருந்தார், இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸில் இவருக்கு ரைடு வந்தார். அவர் வந்தவரெல்லாம் இன்றைக்கி அந்த கட்சியில் போய் சேர்ந்துருக்கார். புரியுதுங்களா? இவங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? புரிதல் இல்லாமல் அரசியல் தெரியாமல் சிஎம் சிஎம் வேட்பாளர் சிஎம் வேட்பாளர் சொல்லி இந்த ஆள் யாருமா ஆள் மனசுக்குள்ளே போய் யாரோ வந்து நீ டாக்டர் நீ டாக்டர்னு சொல்லி இவருக்கு விஜய்க்கு வந்து ஒரு மருத்துவம் பண்ணி வச்சுருக்காங்க. புரியுதுங்களா? அந்த ஆளுக்கு இப்போ என்ன பண்ணுறதே தெரில. இவன் பேச்சை கேட்டு நான் அரசியலுக்கு வந்துட்டோம், சி கம்முன்னு சினிமாவாவது நடிச்சிட்டு இருந்திருக்கலாம். இப்போ ஜனநாயகமே அது வேல்முருகன் வந்து தடையை போட்டுருவார் போல. இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கார். இப்படி மூடி இருக்கிற வரைக்கும் தான் இதில் என்ன இருக்குன்னு தெரியாது, அந்த பலம் இருக்கும். தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு விரிஞ்சிருச்சுன்னா அங்கே ஒன்று மில்லியன் ஆயிரும். ஒன்று மில்லியன் ஆனதுக்கப்புறம் இங்கே அரசியல் எப்படி பண்ண முடியும்?
ஏதோ ஒரு கூட்டணி போய்த்தானே ஆகணும். அண்ணன் சீமான் மூலம் தனித்து நிற்க முடியுமா? முடியாது. சீமான் கூட இருக்கிறவங்கள தமிழ் உணர்வாளர்கள், மொழிக்காக பாடுபடக்கூடியவர்கள், போராட்டங்களை எண்ணக்கூடிய குழந்தை கூட பயங்கரமாக பேசும். அந்த அளவுக்கு கூட இருக்கிறவங்க தான் சீமான் கூட இருக்கிறவங்க. அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் எண்ணற்ற நலத்திட்ட உதவிகள் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் இருக்கீங்க, உங்கள் தொகுதியில் உங்கள் ஒரு கவுன்சிலர் இருக்காருன்னு வைங்க, உங்கள் வீட்டுக்கு ஒரு பட்டா வரணும். அந்த பட்டாவை இவர் கையெழுத்து போட்டால் தான் நடக்கும் அப்படின்னா, நீ ஓட்டு போட்டால் தான் இந்த பட்டா நான் கையெழுத்து போடுவேன். இந்த பட்டா வாங்கி கொடுத்து அந்த கவுன்சிலராக இருக்கும். இந்த புதுசாக வந்தவனுக்கு நீங்கள் ஓட்டு போடுவீங்களா, அந்த கவுன்சிலருக்கு ஓட்டு போடுவீங்களா? உங்களுக்கு யார் நலத்திட்ட உதவிகள் செஞ்சாங்களோ அவங்களுக்கு தானே நீங்கள் செய்வீங்க. எப்படி போடுவீங்க? எப்படி ஓட்டு அரசியலாக மாறும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சார், அப்படி பார்த்தா பாஜகவோட தலைமையும் வந்து இப்போ புது தலைமை தான். அவங்களுக்கு அவங்க கூட போட்டி போட போறவங்களோட இதுவுமே அதே மாதிரி தான் இருக்க போகுது.
அதிமுக ஓட்டில் க கம்மியானது காரணம் யாருன்னு தெரியுமா? பிஜேபியோட கூட்டணி வச்சங்காட்டி தான். புரியுதுங்களா? இப்போ அதிமுக ஒழுக்கமாக அதிமுகவில் இருக்கிற டிடிவி தினகரனாக இருக்கலாம், முதல்ல இருந்தவங்களை சொல்கிறேன், ஓபிஎஸ்ஸாக இருக்கலாம், சசிகலா இருக்கலாம், இவங்கெல்லாம் ஒன்றிணைஞ்சு இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக அதிமுக ஆட்சியை கைப்பற்றல எந்த மாற்றமும் இல்லை. இவங்க தென்மா இப்போ எடுத்தீங்கன்னா தேனி, கம்பம் அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சசிகலா அந்த இவங்க போயிட்டாங்க. புரியுங்களா? மறவர் சமுதாயம் எல்லாம் சேர்ந்து அவங்கெல்லாம் போய் எடுத்துக்கிட்டாங்க. ஓபிஎஸும் அப்படி தான், அந்த தேனி சைடு அவங்கெல்லாம் அவங்க மெஜாரிட்டியாக இருக்காங்க. இப்போ அதிமுகவுக்கு ஒரே ஒரு பலம் கொங்கு மண்டலம். கொங்கு மண்டலத்தில் கவுண்டர் சமுதாயத்தோட கட்சியாக மாறிடுச்சு அதிமுக. அது ஜாதி கட்சியாகவே மாறிடுச்சு. கொங்கு மண்டலம் முழுவதும் அது அதிகமாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிற கவுண்டர் சமுதாயம் கம்மியாக இருக்காங்க. நாடார் சமுதாயம் அங்கே அதிகப்படியாக வாழ்கிறாங்க. அவங்களுக்கும் அந்த அங்கீகாரம் கிடைக்காது. நாடார் ஓட்டு எல்லாமே பிரிஞ்சு விழுகிறதா திமுகவுக்கு போகிறது தான். இப்போ குறிப்பாக எடுத்துக்கிட்டா பெருந்துறை சட்டமன்ற தொகுதி அதிமுகவில் முன்னாள் அமைச்சராக இருந்த தோப்பு வெங்கடாச்சலம் இப்போ திமுகவில் மாவட்ட செயலாளராக இருக்கார். அவர் அனைத்து சாதியும் அரவணைச்சு போகக்கூடிய ஒரு மனிதர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல நின்னார்னா பவானி தொகுதியில், பெருந்துறை தொகுதியில் நின்னா ஜெயிச்சிருவார். அப்புறம் முக்கியமான நிர்வாகிகள் அதிமுகலேருந்து இப்போ திமுகவுக்கு வந்தாச்சு. இப்போ அதி அதிமுக ஜெயிக்காத ஒரு செல்லா காசு ஆயிடுச்சு. நீங்கள் யாருடைய கூட்டணி வைப்பீங்க? பிஜேபி பொறுத்த அளவுக்கு இந்து முன்னணி, அந்த இந்து முன்னணி, ஆர்எஸ்எஸ், நிறைய அமைப்புகள், இந்து அமைப்புகள்லாம் வந்து பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுவோன்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து வாய்ப்பே இல்லை. அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் அது ஒரு சில ஒரு இளைஞர்கள்லாம் ஒரு வைப் இருந்துச்சு. அவங்க ஒரு அண்ணாமலை ஒரு ஹீரோவாக பார்த்தாங்க. நான் என்ன அறிக்கை விடுவார், போராட்டம் பண்ணுவார், வித்தியாசமான சவுக்கடி அவரே அடிச்சுக்குவார், என்ன ஏதோ ஒன்று பண்ணி இந்த களத்தில் பத்திரிகைகள் இப்போ சமீப காலமாக உங்களுக்கு எதுவுமே வராது. நீங்கள் ஓ என்ன இந்த ஒன்று பண்ணுறது, இந்து முன்னணி ஒரு மாநாடு நடத்துறது மதுரையில், அதில் வந்து இவங்க கலந்துக்கிறாங்களோ இல்லையா, ஆனால் இவங்க தான் நடத்துகிற மாதிரி இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. அது உண்மை இல்லை. காடேஸ்வரம் சுப்பிரமணி அவர் நடத்துகிறாங்க. அவங்க இந்து முன்னணி தலைவர் அவர் தான், இந்து முன்னணி நடத்துது. அவரோட பையன் தங்கராஜ் வந்து இப்போ பிஜேபியில் இருக்கார். அதுக்காக வந்து இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த மாநாடு நடத்துகிற மாதிரியும், அது முக்கியமாக வந்து மதவாதத்தை தூண்டுற மாதிரி இந்து பி பிஜேபி பண்ணுறது தான் இதுக்கு எல்லாம் காரணம். இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா பிஜேபி என்ன பண்ணுது, ஒருத்தரை எப்படியாவது விதத்தில் ஒடுக்கணும் நசுக்கணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டா அந்த மதவாத இந்துக்களை எதிர்த்து பண்ணுறாங்க, இந்துக்களை கோயிலுக்குள்ள பிரச்சனை பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் கான்ட்ரவர்சி ஆக்குற விஷயத்த அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
நன்றி சார்.
நன்றி.